ஜூலை பதினஞ்சு வரைக்கும் விண்ணப்பிக்கிற அந்த பணி முடிவுற்று இப்ப அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு ஆயிரத்தி அறுபத்தி ஆறு ஹெல்த் இன்ஸ்பெக்டர்ஸ் பணி நியமனத்திற்கு எல்லா பணிகளும் முடிந்த நிலையில் உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு இருக்கிறது. அது மாதிரி இந்த பார்ம மருந்து ஆளுநர்கள் அதுக்கும் வந்து இப்ப எல்லாம் தயார் நிலையில் வந்துருச்சு. அவங்களுக்கு வந்து இந்த கொரோனா மெரிட் மார்க்ஸ் கேட்டாங்க, அந்த பட்டியலும் தயார் பண்ணி இது பண்ணிருக்கு. அது அதுக்கு இடையில இப்போ ஏதோ ஒரு மதுரையிலிருந்து ஒரு தீர்ப்பு கோர்ட்டு கேஸ் ஒன்று திரும்பவும் வந்திருக்கிறதா கேள்விப்படுறோம். அது மாதிரி வந்து இன்னொன்று இந்த வில்லேஜ் ஹெல்த் நர்ஸ் அதுவுமே மதுரை கோர்ட்ல இருந்து ஒரு கேஸ், ஒரு நாலு பேர் கோர்ட்ல கேஸ் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியா இந்த பணி நியமனங்களுக்கு இடையே தொடர் தடைகள் என்பதும் உயர்நீதிமன்றங்களால் வழங்கப்பட்டு வருகிறது. அதை தொடர்ந்து சட்டத்துறையின் சார்பில் தீவிரமாக கண்காணித்து வருகிறோம். மிக விரைவில் இந்த சட்டப்பூர்வமான அனுமதி கிடைக்க கிடைக்கும் பட்சத்தில் விரைந்து அவர்களுக்கு வெளிப்படைத்தன்மையோடு அந்த ஆணைகள் தரப்படவிருக்கிறது. ஏற்கனவே போயிருக்குங்க நேற்றுக்க. இல்ல இல்ல அதாவது அந்த டீம் டெத்தை அனலைஸ் பண்றதுக்கு போக மாட்டாங்க. அங்க வந்து முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருப்பவர்கள், இந்த கிராமங்களில் இருப்பவர்களுக்கு தேவையான மருத்துவ வசதிகள் செய்வது, இந்த மாதிரியான பணிகளை செய்வதற்கு மருந்து மாத்திரைகளோடு ஏற்கனவே வாகனங்கள் அனுப்பப்பட்டு அங்க அவங்க போய் கேம்ப்ல என்னென்ன ஒர்க் பண்றாங்கிறதையும் புகைப்படங்களை எங்களுக்கு அனுப்பி நிற்கிறாங்க. அந்த பத்து மருத்துவர்கள், மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் சொன்னது, இந்த பத்து மருத்துவர்கள் தலைமையிலான அந்த குழுக்கள் வாகனங்களின் மூலம் சென்று அங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இன்னமும் அங்க இருக்கிற ஹெல்த் அபிஷியல்ஸோட பேசி கூடுதல் உதவி தேவைப்படுமானால் இங்க தகவல் சொல்ல சொல்லியிருக்கிறோம். டிபிஎச் வந்து அதையும் அந்த கேரளாவை ஒட்டி இருக்கிற பக்கத்து மாவட்டங்களோடு ஒருங்கிணைத்து அந்த உதவி செய்வதற்கு தயாராக இருக்கிறார்.
சார், இந்த ஆரம்ப சுகாதார நிலையங்கள்ல மகப்பேறு பார்ப்பதை வந்து நிறுத்தணும்னு மருத்துவர் சங்கம் இவர் ரவீந்திரநாத் வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு.
என்னம்மா?
ஆரம்ப சுகாதார நிலையங்கள்ல மகப்பேறு பார்ப்பதை வந்து பக்கத்திலேயே இருக்கக்கூடிய மரு பெரிய மருத்துவமனைகளுக்கு போனா இறப்பு வீதம் வந்து இன்னும் கம்மியாகும் அப்படின்ற ஒரு கோரிக்கை நேற்று வச்சிருக்காரு.
இல்ல இல்ல இப்ப ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்கிற மருத்துவர்களும் மருத்துவர்கள் தானே. அதனால இப்ப சீமாங் சென்டர்ஸ் இருக்கு. இப்போ இப்ப பாத்தீங்கன்னா விருதுநகர்ல கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் வரைக்கும் பிறந்த குழந்தைங்களோட எண்ணிக்கை ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு. அந்த ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒரு பிரசவங்கள் நடைபெற்றிருக்கிறது. ஒரு மகப்பேறு தாயின் மரணம் கூட இல்லை. இது ஒரு பெரிய சாதனை. அந்த விருதுநகர் மாவட்டம் மகப்பேறு மரணம் இல்லாத சாதனையா மாறி இருக்கு. அதே மாதிரி போன வருஷம் ஒரு லட்சம் தாய்மார்களுக்கான அந்த இறப்பு விகிதம்னு எடுத்துக்கினா ஐம்பத்தி நாலு இருந்தது. ஒரு லட்சம் பிரசவங்கள் ஐம்பத்தி நாலு மரணங்கள். இது இந்த வருஷம் அது நாற்பத்தி அஞ்சா குறைஞ்சிருக்கு, ஒரு ஒன்பது சதவீதம் குறைந்திருக்கிறது. எதிர்வரும் காலங்களில் இன்னும் குறைய வேண்டும் என்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறோம். நிச்சயம் இந்தியாவில் மகப்பேறு அந்த காலங்களில் அந்த இறப்பு விகிதத்தை முழுமையாக குறைப்பதற்குரிய எல்லா நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகிறது. அதனால அது ஆரம்ப சுகாதார நிலையங்கள்ல வந்து பாதுகாப்பு இருக்கா இல்ல அதுக்கு இங்க பாதுகாப்பு இருக்காங்கிறத நம்ம விவாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், தமிழ்நாட்டை பொறுத்தவரை இன்னைக்கு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவிகித பிரசவங்கள் மருத்துவமனைகளில் தான் நடக்கிறது. இதற்கு முன்னால் பிரசவங்களை பொறுத்தவரை வீடுகளில் எங்க வேணாலும் நடந்து வந்து இன்னைக்கு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவிகித மருத்துவமனைகளில் நடக்குது. அந்த தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீத மருத்துவமனைகளில் நடக்கிறதுல இன்னொரு மகிழ்ச்சியான விஷயம் என்னன்னா, ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் அரசு மருத்துவமனைகள்ல நடக்குது. இதை வந்து இன்னமும் கூடுதலாக்குவதற்குரிய நடவடிக்கைகளை மக்கள் நல்வாழ்வுத்துறை எடுத்து வருகிறது.
அந்த முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு திட்டத்துல வந்து முழுமையா தாய்மார்களுக்கு
எல்லாருக்கும் போய் சேர்ந்து நிற்குங்க. யாராவது வரலன்னு
காலமாகவே போல அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு கிராமங்கள்ல இருந்தும் ஆரம்ப சுகாதார நிலையங்கள்ல இருந்து கூட.
இல்ல இல்ல இது எங்கேயாவது வரல அப்படின்னு சொன்னா நூத்தி நாலு இருக்கு.
இது வந்து ஒன் ஜீரோ ஃபோருக்கு கம்ப்ளைண்ட் பண்ணலாம் சார். நம்ம ட்ராக் பண்ணிக்கலாம்.
அதுல கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா உடனடியாக அவர்களுக்கு தருவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கும்.